Moovendar media, Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் நம்ம இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
சார் பழனிராஜன் சாருங்களா?
ஆமாங்க சார்.
சார் இது Hindu English news paper reporter தானே சார்?
ஆமாம் சார்.
சார் வணக்கம் சார். நான் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பேரையூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சார்.
சார் நீங்கள் இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்கீங்க. அந்த நம்ம 10th state first எடுத்தாங்கல்ல ஒரு பாப்பா.
ஆமாம் ஆமாம் சார்.
அது என்ன அடிப்படையில் சார் போட்டீங்க? அது வந்து தலித்து கேர்ள்னு போட்டிருக்கீங்க, அது எப்படி சார் அது?
நம்ம அவங்க என்ன கம்யூனிட்டிங்க சார்?
சார் கம்யூனிட்டி வந்து தலித்துன்னு போடக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்டே வந்து உங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்கும் போது நீங்கள் எப்படி சார் அது ஒரு பொண்ணை தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமரை ஒவ்வொரு மேடையில வந்து பேசியிருக்காரு.
அவங்க அம்மாட்ட கேட்டோம்.
ப்ளஸ் கெஜெட்லேயே வந்து தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
யாருங்க?
நீங்க தலித்துங்கிற ஒரு வார்த்தையை எப்படி நீங்க மென்ஷன் பண்ணி அந்த சமூகத்தை எப்படி அசிங்கப்படுத்தி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கீங்க நீங்க?
ஓகே. இல்ல சார், இப்ப நம்ம அவங்க இல்ல அது இல்ல சார், என்னன்னா அவங்க வந்து என்ன கேஸ்ட்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்
சார் இல்ல என்ன கேஸ்ன்னு நீங்க முத வந்து ஒரு ரிசர்ச் பண்ணணும்ல சார், ஒரு சர்வே பண்ணணும்ல.
இல்ல சார்.
என்ன கேஸ்ட்டுங்கிற தலித்துன்னு எப்படி எங்களை வந்து நீங்க வந்து தேவேந்திர குல சமூகத்தை வந்து தலித்துன்னு நீங்க எப்படி வந்து முத்திரை ஊத்துவீங்க?
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
அதை யார் அனுமதிக்கிறது சொல்லுங்க
இல்ல சார், அவங்களது வந்து இப்ப நம்ம என்ன இதுல இருக்குது, ஓபிசில இருக்கா, எஸ்சில இருக்கா?
சார். நீங்க அதை எப்படி போட்டிருக்கணும்? நீங்க தலித்துங்கிற கெஜெட்டே கிடையாது. எங்க சொல்லுங்க தலித்துன்னு ஒரு அந்த நேம் எடுத்து சொல்லுங்க பார்ப்போம்
நான் அவங்க வந்து என்ன இதுல இருக்குன்னு கேக்குறேன். எஸ்சில இருக்கா ஓபிசில இருக்கான்னு தான் கேக்குறேன் சார்.
சார். அவங்க எஸ்சில தான் சார் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல தான் இருக்காங்க.
ஆ
தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் நீங்க மென்ஷன் பண்ணிருக்கணுமே தவிர தலித்துன்னு நீங்க எப்படி மென்ஷன் பண்ணுவீங்க
சரி சரி. இல்ல சார், நம்ம இப்ப எஸ்சின்னு வந்தா எல்லாமே தலித்துன்னு தான் போடுறோம் சார், அதனாலதான் அப்படி.
சார்? அப்படி போட தலித்துன்னு கெஜெட்ல இருக்கா சொல்லுங்க. தலித்துன்னு ஏதாவது ஒரு கம்யூனிட்டி வந்து கெஜெட்ல இருக்கா சொல்லுங்க. எப்படி நீங்க ஒரு பப்ளிஷா ஒரு ஹிந்து பேப்பர்ல நிறைய விஐபிஸ் படிக்கிற பேப்பர்ல ஒரு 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 பெண் இப்பதான் வளர்ந்து வருது, நீங்க கம்யூனிட்டி பேசிக்கா எப்படி நீங்க வந்து அதை வந்து காட்டுவீங்க சொல்லுங்க?
இல்ல சார், கெசட்ல இருக்க மாதிரி நம்ம எல்லாமே போடுறது கிடையாதுல்ல. ம்.
ஒரு பெண் வந்து ஒரு ஒரு
இல்ல சார், இது வந்து எந்த விதத்துலயும் தாக்குறது கிடையாது. இது வந்து நல்ல விதமா ஒரு ஒரு
சார் இல்ல இது உங்களோட சார் இது வந்து சமூகத்தை பிரிச்சு பார்க்க வேண்டிய சூழ்நிலை. சரி இதே இது நீங்க இப்படி போட்டீங்க, வேற கம்யூனிட்டி இருக்கிற ஒரு ஒரு பாப்பா
இல்ல சார், இப்ப நம்ம தேவேந்திர குல வேளாளர்னு போட்டா அது காஸ்ட் ஐடென்டிட்டியா தானே இருந்திருக்கும்.
சார் இல்ல நீங்க அப்படி பண்ணிருக்கணும்ல. இல்ல சரி இதே வேற பொண்ணு வந்து இவ்வளவு பெரிய ஸ்டேட் ஃபர்ஸ்ட் போயிருக்கு அப்படின்னா மற்ற ரெண்டு பொண்ணுங்க இருக்குல்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்குல்ல 409 499 எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்கள நீங்க வந்து கேஸ்ட் வைஸா பிரிச்சு காட்டியிருக்கீங்களா நீங்க?
இல்ல சார், இது கேஸ்ட் வைஸா பிரிச்சு காமிக்கிறதுங்கிறது வந்து அவங்க இழிவுபடுத்துறதுக்காக கிடையாது. இப்படி ஒரு சமூகத்துல இருந்து அவங்க வர முடியுமா?
சார் இல்ல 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 சார் இந்த பிரிவினையை தான் நான் வந்து வேணாங்கிறேன்.
சாதாரணமா வர முடியுமா?
இப்படி ஒரு சமூகம்னா இந்த சமூகம் அப்ப அவ்வளவு கேவலப்பட்டு கிடக்கா, அவ்வளவு தாழ்ந்து கிடக்கா, அவ்வளவு கீழே கிடக்கா சொல்லுங்க?
ம்
ஒரு கூலி தொழிலாளி மகள்ன்ற சொல்றது ஒரு வாஸ்தவமான பேச்சு.
ம்
நீங்க இதே மற்ற கம்யூனிட்டி ரெண்டு பொண்ணுங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துச்சுங்கல்ல, அவங்கள வந்து நீங்க கம்யூனிட்டியில போட்டிருக்கீங்களா நீங்க?
ம்
ஏன் போடல? அது அது என்ன சார் அது வன்மை? அது என்ன சார்? அதை ஏன் சார் அப்படி பண்றீங்க? தொடர்ந்து நியூஸ் பேப்பர் இன்னும் ஒண்ணு கமுதின்னு போட்டிருக்கீங்க. அவங்க நேட்டிவை காட்டுங்க. பேரையூர் தானே அவங்க நேட்டிவ்.
பேரு தான் போட்டிருக்கு சார், நீங்க பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
Kamuthi school right okay. Peraiyur native காட்டுங்க சார்.
இல்ல இல்ல பேரு நீங்க உள்ள
இல்ல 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 சார், மற்ற பேப்பர்கள் எல்லாம் நான் சொல்றேன், உங்களையும் சேர்த்து மற்ற பேப்பரையும் சொல்றேன். கமுதியவே மென்ஷன் பண்ணாதீங்க சார்.
படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் கொஞ்சம் தெளிவா.
ரைட்டு, அது ஓகே. இப்ப நீங்க கம்யூனிட்டி எப்படி சார் ஒரு தலித்து பெண்ணுன்னு எப்படி சார் நீங்க காட்டுவீங்க? அதை நான் எந்த முறையில நான் எடுத்துக்கிறத சொல்லுங்க சார்.
சரிங்க சார், அதான அடுத்ததான் மாத்திக்கலாம் சார், அது போடாம.
இல்ல நீங்க வந்து இது ஹிந்துல வந்து இது மறுப்பு செய்தியா நீங்க போடணும். இல்லைன்னா நான் வன்மையா கண்டிக்கிறேன், அந்த சமூகம் வந்து வன்மையா கண்டிக்கும். நான் வந்து கண்டிப்பா வந்து கோர்ட்ல வந்து நான் வந்து கேஸ் போட வேண்டிய சூழ்நிலை வரேன்.
சரி சரி.
கெஜெட்லேயே கிடையாது சார்.
இல்ல சார், சாரி, மறுப்பு தெரிவிச்சு போட முடியுமான்னு தெரியல.
சார் இல்ல இல்ல, கெஜெட்லேயே கிடையாது சார்.
நீங்க வேணா.
சார் தலித்துங்கிறது கெஜெட்லேயே கிடையாது.
சரி சரிங்க சார், பாப்போம்.
ஏதோ ஒரு நாதாரி, ஏதோ ஒரு பன்னாட அரசியல்வாதி எவனாவது ஒருத்தன் தலித்துன்னு பேசுனானா அதுக்காகலாம் நாங்க வந்து இதுல வந்து வழிகாட்டிட்டு நிக்க முடியாது சார். சார் இதை நீங்க மறுப்பு தெரிவிச்சு எனக்கு செய்தி போடணும் சார்.
சரி சரிங்க சார், ஓகே.
அந்த பெண்ணோட வாழ்வாதாரம் இருக்கு, அந்த பெண்ணோட படிப்பு இருக்கு, அந்த பெண்ணு உயர்ந்து போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கும்போது நீங்க ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு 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 பார்வையை நீங்க உண்டு பண்ணீங்கன்னா அந்த பெண் எப்படி வளர்ந்து போவாங்க சொல்லுங்க சார்.
சரிங்க.
இதெல்லாம் தவறான கண்ணோட்டம் சார்.
சரிங்க சார், ஓகே சார்.
நீங்க மற்ற பெண்ணுக்கு போட்டிருக்கீங்களா? மற்ற ரெண்டு பெண்ணுக்கு போட்டிருக்கீங்களா சொல்லுங்க?
ஆ.
மற்ற ரெண்டு பெண்ணுக்கு வந்து என்னென்ன கம்யூனிட்டில இருந்து இவங்க வந்து முதலிடம் பெற்றிருக்காங்கன்னு போட்டிருக்கீங்களா? ஏன் இந்த பெண்ணை மட்டும் கண்டுபிடிச்சு தலித்துல இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி எதுக்கு போடுறீங்க?
ம் ம்.
இது யாரு கொடுக்குற வன்மம் சார்? இது இன்னி அப்படியே தான் வச்சிருப்பீங்களா சார்? இந்த தேவேந்திர உலக வேளாளர் சமூகங்கிறது எஸ்சி பட்டியலில் இருக்க வேண்டிய சமூகம் இல்லை சார்.
அப்பா. ம்.
இது உலகத்துக்கே வந்து உழவு பண்ணி உணவளிக்கிற ஒரு சமூகம் சார் இது.
இல்ல சார், அதுக்கு நான் நம்ம ஒண்ணுமே நீங்க மாத்துறீங்கன்னா நான் போட போறது இல்ல. கெசட்ல நம்ம அபிஷியலா அப்படிதானே இருக்கு.
சார் ஆக்சுவலா நாங்க வந்து பிசி பட்டியலில் தான் இருந்தோம். கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அன்றைய அரசியல்வாதிகள் பண்ண சதி வலைகள்ல தான் நாங்கள் வந்து எஸ்சி பட்டியலுக்கு மாற வேண்டியது.
ம்.
இன்னைக்கு நாங்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம்.
சரி
ஒவ்வொரு கவர்மெண்ட்டையும், தமிழ்நாடு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. சரிங்க.
அப்படிங்கும்போது திரும்ப எங்களை வந்து அந்த தலித் வட்டத்துக்குள்ளே கொண்டு வராதீங்க. தலித்துங்கிற ஒரு வார்த்தை கிடையாது சார் நம்ம இதுல.
சரி சரிங்க சார்.
சார் இதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்கணும் சார். இல்லைன்னா நான் வந்து மதுரை ஹைகோர்ட் பிரான்ச்சில் கண்டிப்பாக உங்க மேல நான் கேஸ் போடுவேன்.
சரிங்க சார்.
ஆமா, நீங்க மறுப்பு தெரிவிச்சா அந்த நியூஸை வந்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பணும் நீங்க.
இல்ல சார், சாரி, நீங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா போட முடியாது.
சார் போட முடியாது நீங்க சொல்லாதீங்க சார்.
நீங்க எப்படி அபிஷியலா போடணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி போட வச்சுக்கலாம் சார்.
சார் எங்க சார் இருங்க, எங்க கம்யூனிட்டியை எப்படி நீங்க வந்து தலித்து நீங்க எப்படி காட்டுவீங்க?
இல்ல சார், ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு நீங்க வந்து கெஜெட்ல இருக்கிறது மாதிரி பட்டியல் சமூகம்னு போட்டிருக்கணும், இல்லைன்னா வந்து ஷெட்யூல் கேஸ்ன்னு நீங்க போட்டிருக்கணும்
இல்ல சார், நீங்க சொல்ற மாதிரி நீங்க எப்படி நீங்க பண்ணணும்னு விரும்புறீங்களோ பண்ணிக்கலாம். நீங்க இப்படி சொல்லி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பணும்னு எனக்கு வந்து எந்த விதமான ஒரு நிர்பந்தமும் கிடையாது.
சார். சார் அப்படி இல்லை, நீங்க ஒரு சமூகத்தை சார், ஒரு சமூகத்தை வந்து நீங்க வந்து தவறான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறா நாங்க வந்து வன்மையா கண்டிக்கத்தான் சார் செய்வோம் நாங்க.
ஆ. இல்ல சார், நீங்க யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாமா? நீங்க அந்த சமூகத்துல இருந்து கூப்பிடுறீங்க, சரி, உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
சார் சார் ஆமா சார், தொடர்பு சார். எங்க அண்ணன் மக சார் அது.
என்ன சார்?
அந்த ஊர் பேரையூர் சார், என் ஊர் பேரையூர் சார்.
ஏன் சார்?
பேரையூர் கவுன்சிலர் சார் நான்.
ஆ சரி சரி சரிங்க சார்.
அப்ப நான் பேசாம யார் சார் பேசுவா?
உங்க பேரு சார்?
அப்ப யாரை பேசணும்? என் பேர் அன்பரசு சார்.
சரி சரி சரிங்க சார், ஓகே.
ஆமா சார், இதுக்கு நீங்க வந்து உடனடியாக ஒரு ரியாக்ஷன் எடுக்கணும். இல்லைன்னா வந்து நான் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும், பார்த்துக்குங்க.
சரிங்க சார். சரிங்க sir, okay sir, thank you thank you.
okay, நன்றி நன்றி.
ஹலோ.
சார் வணக்கம் சார், பழனிவேல்ராஜனுங்களா?
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
சார், இந்த நம்ம மதுரை பதிப்பகம் இன்னைக்கு நேற்று ஒரு பொண்ணு 10ஆம் வகுப்பில் 499 எடுத்துருந்தது இல்லையா, அதை பற்றி சார்.
ஆமாம் சார்,
அந்த பதிவு போட்டிருந்தது யார் சார்? அந்த இது பதிவு ஓகே ஓகே சார்.
நம்ம பேப்பரில் தான் சார். சொல்லுங்கள் சார்.
அந்த பொண்ணு என்ன ஜாதி சார்?
தெரியல சார், நீங்கள் தான் கூப்பிட்ருக்கீங்க, நீங்கள் தான் சொல்லணும்.
சார் போட்டிருக்கிறது நீங்கள், பதிவு போட்டிருக்கிறது நீங்கள்.
ம்
நீங்கள் என்னென்ன போட்டிருக்கிறீங்க? தலித்துனா யார்? நீங்கள் என்ன முத ஜாதி?
என்ன
ஆ இல்லை, நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்டேன்.
இல்லை சார், நீங்கள் யார் ஃபஸ்ட்டு? நீங்கள் யார் கேட்குறதுக்கு இதெல்லாம்?
நான் என்னோட நேம் குட்டிராஜ தேவேந்திரர், வாசநல்லூர், தென்காசி மாவட்டம் வாசநல்லூர்.
சரி.
ஆ நீங்கள் யார் முத தலித்துன்னு போட்டிருக்கிறது யாருங்க?
ம்
ஆ பேசுகிறாருன்னா உரிமையில பேசுறதுக்கு நல்லா இருக்காது, மரியாதை இல்லாமல் பேசிடுவேன்.
ஆ
நீங்கள் என்ன ஜாதி முத தெரியுமா? யாரை தலித்துங்கிறீங்க?
ம் சரி சரி.
ஆ என்னது சரியா?
ம்
இல்லை நீங்கள் என்ன இல்லை இல்லை தலித் அந்த பொண்ணு தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
சரி சார், சொல்லுங்கள், என்ன சொல்கிறீங்க சொல்லி முடிங்க.
நீங்கள் யாரை கேட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஜாதிக்குள்ளே முத அடைக்கிறதுக்கு அதில் என்ன இருக்குது?
சரிங்க சார்.
ஆ உங்களால் முடிஞ்சால் அதை ஒரு பிரபலப்படுத்தி கொஞ்சம் நல்லா வாழ்ந்து சொல்கிற மாதிரி போடு.
சரி.
அதை விட்டு போட்டு பெரிய மரியாதை இல்லாமல் இது பண்ணி தலித்துன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்
ஆ உங்களை உரிமையில் பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, மரியாதை இல்லாமல் பேசுறதுக்கு கேவலமாக பேசுறது எங்களுக்கும் உங்களோட தன்மையை நீங்கள் முத என்ன செய்துன்னு கேட்டேன், அதுக்கு முதல் பதில் சொல்ல முடியுதா?
ம்
ஆ
நான் அது சொல்லணும்னு எதனா அவசியம் இருக்கா என்ன சார்?
இல்லை இல்லை சொல்லணும்னு அவசியம் இருக்கா? பிற நீங்கள் இருக்கியா அதை போட்டு இன்னொரு பொண்ணை போட்டு தேவையில்லாம போட்டுக்கிட்டு இருக்கிற?
ம்
ஆ அவ்வளோதான் பார்த்துக்கோ மரியாதை.
இல்லை சார், நல்லா இல்லை, பேசுகிறது சரியில்லை.
ஆ என்னது பேசுறது சரியில்லை?
இந்த நம்பர் என்கிட்ட தானே இருக்குது.
ஆ சரி, நீ உன்னால் முடிஞ்ச என்னன்னாலும் பண்ணிக்கோ.
ஆ
ஆ நீ வந்து ஒரு ஒரு பொண்ணை ஒரு படிப்புக்கு ஒரு படித்து ஒரு முன்னிலை வர்றதுக்கு அந்த பொண்ணு ஆசைப்படுறதுக்கு உண்டான வழியை பார்க்கறதுக்கு இல்லாமல்
அந்த இதில் என்ன தப்பு, என்ன தப்பாக இருக்குது உங்கள் இதில் படிச்சதில்?
என்ன ஏ தலித்துன்னு எந்த ஜாதியில் இருக்குது? தலித்துன்னு பட்டியல் ஏய் பட்டியல் எந்த பட்டியல் பிரிவில் இருக்குது சொல்லு நீ முதனே.
தலித்துங்கிறது தப்பான வார்த்தைன்னு யார் சார் சொன்னது?
எந்த பட்டியல் பிரிவில் இருக்குது?
என்ன
பட்டியல் எந்த பட்டியல்?
என்ன எது எந்த பட்டியலில் இருக்குது?
அந்த பட்டியலோட அட்டவணை சொல்லு. ஆ பாரத பிரதமரே வந்து அறிவிச்சு போயிட்டாரு, எங்களோட பேர் தேவேந்திரன்னு சொல்லிட்டு பாரத பிரதமரே வந்து அறிவிச்சு போயிட்டாரு, கெஜெட்ல இருக்குது.
எது எந்த பட்டியலில் இருக்குது? ம்
அப்புறம் இந்த பேரையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2020க்கு முன்னாடி என்ன பண்ணலாம்?
சரி, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள்.
மறுபதி மன்னிப்பு கேட்டு நீ போடுற, இல்லைன்னா அதுக்கடுத்து ஒரு நாள் என்ன கோர்ட்டில் நீ பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்
பார்த்துக்கிறேன் நானும்.
ம் சரி சரி சரி, பார்ப்போம் பார்ப்போம், வச்சிடவா?
ஆ சரியா? உனக்கு அவ்வளோ தூரம் திமிரா? ஆ இல்லை.
இது வரைக்கும் அந்த நிருபரை வந்து இந்த பத்திரிகை செய்தி எழுதினவரை வந்து இது வரைக்கும் கண்டித்த ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. என்னோடய கருத்தை வந்து நான் அடுத்த காணொலியில் வந்து வீடியோ மூலியமாக வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒன்று அடையாளப்படுத்தினா டிகேவின்னு அடையாளப்படுத்தலாம், இல்லை தேவேந்திர குல வேளாளர்னு அடையாளப்படுத்தலாம், இல்லைன்னா நீங்கள் செய்தியே போட தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ ஊடகங்கள் வந்து போடாமல் இருக்குது. அதெல்லாம் ஏன் போடலாம் நம்ம வந்து நம்ம ஒன்றும் கேட்கலை, சரியா? மற்ற கம்யூனிட்டிகளை சொல்லும்போது ஜாதி பேரை சொல்கிறதும், குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தலித்தினை அடையாளப்படுத்துகிறதும், இது தொடர்ந்து இந்த ஊடகங்களாக இருக்கட்டும், இந்த பத்திரிகை துறையாகட்டும் செஞ்சிட்ருக்கு. அதே போல் இந்த HINDU வந்து தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்னாலே வந்து பார்த்திங்கன்னா தலித் அப்படின்ற மாதிரி பதிவிட்டு வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பட்டியலில் கிடக்கிற அந்த ஒரு அவல நிலை தான். இதை நம்ம உடைக்கிறதுக்கான வேலையை வந்து கூடிய விரைவில் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து நம்ம முன்னெடுக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம பெண்ணு 499 மார்க்காக இருக்கட்டும், இல்லை 12th நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாலும் இந்த பொண்ணு கோட்டாவில் வந்துச்சுன்னு தான் சில தற்கூரியெல்லாம் பேசும். அதனால் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஒவ்வொரு தேவேந்திரன் வீரியமாக, அதாவது வாட்ஸ்அப் மட்டும் முகநூல் மட்டுமே இல்லாமல் நம்ம அடுத்த கட்ட போராட்ட வடிவத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை இந்த அரசுக்கு கொடுக்கணுன்றதை நான் கேட்டுக்கிட்டு இது சம்மந்தமான காணொலி விரைவில் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வரும். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.